ஹே நிஜோ, ரொம்ப நாளாவே உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு இருந்தேன்.
ஆ சொல்றி.
நீ ரெண்டு லவ் பண்ணி பிரேக்கப் ஆச்சுன்னு சொன்னல, அதோட பெயின் எப்படி இருந்துச்சு?
ஆமா, கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆமா, எதுக்கு இப்ப இதை கேக்குற? என்ன பிரேக்கப் பண்ண போறியா?
அடிச்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா கேட்கணும்னு தோணுச்சு, சொல்லு.
ஃபர்ஸ்ட் லவ்ல இருந்து வெளியே வர எனக்கு கிட்டத்தட்ட 7 months கிட்ட ஆச்சு.
7 months?
ம், ஆமா.
அப்போ செகண்ட் லவ்ல இருந்து வெளியே வர?
செகண்ட் லவ்ல இருந்து வெளியே வர ஜஸ்ட் 3 months தான் ஆச்சு.
நீ அவங்க ரெண்டு பேருமே உண்மையா லவ் பண்ணியாடா?
ஆமா, உண்மையா தான் லவ் பண்ணேன்.
ஓ, அப்ப அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்காக என்ன பண்ண நீ?
என்ன பண்ணனா, ரொம்ப லவ் பண்ணேன்.
ஆ,
அப்பப்போ வெளியே கூட்டு போவேன், அவ்வளவுதான். ஆ,
அவ்வளோதானா? சரி, அந்த ரெண்டு பொண்ணுங்கள்ல ஏதாச்சும் ஒரு பொண்ணு பேரையாச்சும் பச்சை குத்திருக்கியா?
பச்சை குத்துறதா? ஏய், அதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கும். அதெல்லாம் நான் யோசிக்க கூட இல்லை. நீ வேற.
ம், சரி, அட்லீஸ்ட் அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு எக்ஸ்பென்சிவ் கிஃப்டாச்சும் வாங்கி கொடுத்துருக்கியா?
கிஃப்டா? அதெல்லாம் நான் கொடுத்தது இல்ல. பில்லே நான் ஸ்ப்ளிட் பண்ணி தான் கொடுப்பேன். இதுல கிஃப்ட் வேறயா? கிஃப்ட் போவியா?
இதுக்கு பேர் ஒரு ட்ரூ லவ். லவ் பண்ற பொண்ணுக்கு ஒரு கிஃப்ட் கூட வாங்கி தர தெரியல, இது ட்ரூ லவ்வா?
ஏய் ஏய், ட்ரூ லவ் தாண்டி இது. ட்ரூ.
கிழிச்ச. நல்ல வேலை, எனக்கு ஏதோ நீ கிஃப்ட்ஸ்லாம் அப்பப்ப வாங்கி தரதுனால நான் உன் கூட இருக்கேன், இல்லைனா எப்பயோ ஓடி போயிருப்பேன்.
அப்போ எல்லா பசங்களும் ஏதாச்சும் பண்ணினே இருந்தாதான் பொண்ணுங்களுக்கு பிடிக்குமா?
பின்ன பசங்க எதுவுமே பண்ணாம பொண்ணுங்க கூட இருக்கிறதுக்கு நீ என்ன அமீர் கானா ஷாருக் கானா?
இது வேறயா? சரி, உனக்கு இனிமே எது வேணாலும் ஓப்பனா கேட்டுரு, நான் வாங்கி கொடுத்துட்றேன். ஆனா பிரேக்கப் மட்டும் பண்ணிடாத.
வா.
ஆமா பேபி.
ஏய், ஒரே வாட்டி ரீகன்சிடர் பண்ணு ப்ளீஸ் பட்டு.
என்னத்த ரீகன்சிடர் பண்ண சொல்ற? எனக்கு புரியல.
ஏய், ஒரே சான்ஸ் கொடு பட்டு, ப்ளீஸ் பட்டு, ப்ளீஸ் பட்டு, ப்ளீஸ் பட்டு.
போதும், உனக்கு கொடுத்த சான்ஸ் எல்லாமே போதும். I deserve better ரா.
என்னை விட பெட்டரா கிடைக்குமா?
நான் இது வரைக்கும் உன்னை தவிர வேற யாரையுமே லவ் பண்ணது கிடையாது. அதனாலயும் என்னவோ உன்னை விட பெட்டரா யாரும் என்ன லவ் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். But now it's over.
ஓவரா? என்ன ஓவரு? உன்னை விட்டா எனக்கு நிறைய பொண்ணுங்க கிடைப்பாங்க.
ஓ, வேற ஒருத்தி வேணா உனக்கு கண்டிப்பா கிடைப்பா. ஆனா என் அளவுக்கு பாத்துக்கிற மாதிரிலாம் உனக்கு யாருமே கிடைக்க மாட்டாங்க. ஆல்சோ நீ பண்ண வேலைக்கெல்லாம் karma will definitely take care of you. நீ வேணா பாரு, டைமண்ட் மாதிரி ஒரு பையனை கூட்டு வந்து வாழ்ந்து காட்டுறனா இல்லையான்னு.
ஏய், சும்மா போனி எங்கிட்டு. உன்னை விட சூப்பரா நச்சுன்னு கும்முன்னு ஒரு பொண்ணை பார்த்து கம்மிட்டா வரேன். பாக்குறியா? பாக்குறியா?
Good luck with that. நானும் நாளைக்கே என் லிஸ்ட்ல இருக்கிற நல்ல பையனோட கமிட் ஆகி காட்டுறேன்டா. Get lost. Bye.
சொல்றி.
Let's breakup டா.
எது பிரேக்கப்பா? என்னடி சொல்ற? இப்ப யாரடி தேடி தேடி லவ் பண்றது?
தெரியுதுல எவ்ளோ காண்டாகுதுன்னு. அதே மாதிரி தானடா எனக்கும் இருக்கும்.
ஏன்டி?
அது எப்படிடா எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ற விஷயத்த கரெக்டா நீ பண்ற?
கரெக்ட் தான். ஆனா பிரேக்கப் மட்டும் வேணாண்டி. நான் கண்டிப்பா கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
அதான்டா நானும் சொல்றேன், தயவு செஞ்சு கரெக்ட் பண்ணிக்கோ. என்னால முடியல. ஏற்கனவே நமக்கு 27 வயசு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் உன்னை பிரேக்கப் பண்ணி அந்த பிரேக்கப்ல இருந்து மூவ் ஆன் ஆகி திரும்பியும் வேற ஒரு பையனை தேடி கண்டுபிடிச்சு பார்த்து லவ் பண்ணி செட்டில் ஆகிறதுக்குலாம் எனக்கு எனர்ஜி இல்லடா. புரிஞ்சுக்கோடா ப்ளீஸ்.
புரிஞ்சுக்கிறேன்டி.
தயவு செஞ்சு இன்னொரு தடவை எனக்கு பிடிக்காத எதையும் செஞ்சு காண்டு ஏத்தாதடா. அப்படி ஏதாச்சும் பண்ண நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்ன பண்ணுவ? பிரேக்கப் பண்ணுவேன்னு பயம்படுத்துவ, அவ்வளவுதானே?
அவ்வளோதானா? அப்ப நான் உன்னை விட்டு போயிடுவேன்னு உனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லைல்ல?
பெருசா இல்லடி. இதுக்கப்புறம் உனக்கே பெட்டர் ஆப்ஷனா தேட சக்தி இருக்காது. சோ நீ போக மாட்ட.
அதுவும் கரெக்டு தான்.
சரி, பழம் போட்டுக்கலாமா?
பழம்.